திராவிட மாடல் ஆட்சியினுடைய அடையாளம் வளர்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த வளர்ச்சியை பார்க்க முடியுது. குறிப்பா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பரவலா வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு துறைகள்லையுமே வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதனால மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, இப்படி பல்வேறு விஷயங்களும் இங்கு சாத்தியப்பட்டிருக்கு. அவர்களுடைய பொருளாதாரம் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இத்தகைய சூழல்ல இப்போ நாம ஆவடி சட்டமன்ற தொகுதிக்கு வந்திருக்கோம். ஆவடி சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த நிலை என்ன, இப்போ என்ன மாதிரியான வளர்ச்சி பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு, மக்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததுனால இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க, இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த தொகுதி மக்கள்கிட்ட பேச இருக்கிறோம். பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி வளர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆவடின்றது வந்து ரொம்ப தூரமோ, ஒரு வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப எளிதா சென்னையினுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படின்றது திருவள்ளூர் மாவட்டத்திலும் அத்தகைய ஒரு வளர்ச்சி தேவை அப்படின்றத வந்து கடந்த 10 ஆண்டுகளாவே மக்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அப்போ இந்த 4 வருஷத்துல உங்களோட ஏக்கம் அப்படின்றது எந்த அளவு தீர்ந்திருக்கு?
திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் இன்றைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள், அவர்களால் நான் பயனடைஞ்சது என்னன்னா, மகளிர் உரிமை தொகை. இந்த மகளிர் உரிமை தொகைன்றது வந்து அது சாதாரண விஷயம் இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து என்னை பெற்ற அப்பாவாலேயோ இல்லை எனக்கு கூட பிறந்த சகோதரனாலேயோ இல்லை என் கணவராலேயோ கூட இந்த 1000 ரூபாய் கொடுக்க முடியாத நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவங்களால கொடுத்து உதவுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்கவுங்க எல்லாமே பட்ஜெட்டில் வீட்டுக்குள்ளே அடங்கிடுது. அந்த இதில் இவர் வந்து இந்த 1000 ரூபாய் அந்த 15ஆம் தேதி காலையில் கண்ணு முழிச்சு ஃபோனை ஆன் பண்ணோன்னா அந்த கிரெடிட்டு, முதலமைச்சரோட அந்த கிரெடிட் அந்த 1000 ரூபாய் வந்து வந்துடுது. அதை பார்க்கும்போது இருக்க சந்தோஷம் வந்து அது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். அந்த 1000 ரூபாய் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது யாரும் நமக்கு தரமாட்டாங்க, ஃப்ரீயான்றது தரமாட்டாங்க. அது ஃப்ரீன்னு சொல்ல முடியாது, உரிமை தொகைன்னு அவர் சொல்லி கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதில் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றின்னு கூட சொல்லலாம் முதலமைச்சருக்கு.
அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது இல்லையா? அந்த 1000 ரூபாய் வச்சு என்னென்னலாம் வாங்குறீங்க?
முக்கியமாக அது என்ன பசங்களுக்குன்னும் போது பசங்க நிறைய ஏதாவது எதிர்பார்ப்பாங்க. அது எல்லாமே நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேட்டுக்கிட்டோ இல்லை கேட்டுக்க முடியாது. இப்போ நம்மக்கிட்ட நான் வாங்கி தரேன்டா உனக்கு. இன்னைக்கு கூட ஃபுட் ஃபெஸ்டிவல் என் பசங்களோட ஸ்கூலில் என் பையன் 100 ருபீஸ் கேட்டான். அது ஃபுட்டு ஃபெஸ்டிவல், அதுக்கு நான் அது கூட அதுதான் யூஸ் பண்ணேன். அவரோட காசு நான் வச்சுருந்தேன் என் அக்கௌண்ட்லேருந்து, அதை தான் நான் யூஸ் பண்ணேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயம், ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு, ஏதாவது எங்களுக்கு மிடில் கிளாஸ்னும் போது எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படும். அதில் அவரோட ரெண்டாவது சேமிப்பும் ஒரு 500 சேமிப்பு பண்ணுறோம். நிறைய அது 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 அவர் வந்து சொல்ல முடியல, அந்த அளவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இதில், இந்த தருணத்தில்.
இன்றைய வளர்ச்சியில் ரோடெல்லாம் ரொம்ப சீர்கெட்டு இருந்தது, குண்டும் குழியுமாக இருந்தது. இப்பொழுது ஒவ்வொரு ரோடு சாலைகளெல்லாம் நல்ல சீராக சிறப்பாக இருக்கிறது. எல்லா பஸ் போக்குவரத்து போவதற்கும் மக்கள் ஆட்டோவிலும் மற்ற எல்லா பயணிகள் செய்வதற்கு எளிதாக போய் வருவதற்கு இந்த சாலை நல்லா அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியினுடைய ஆவடி பகுதி இதில் மற்றும் அந்தந்த இடங்களுக்கு மினி பஸ் கூட இப்போ சென்று வருவதற்கு நல்ல சாலை நல்லா நன்றாக அமைஞ்சிருக்கிறது. நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கிறது நம்முடைய ஆவடி. இது முன்னை விட இப்போ சிறப்பாக அபரிவிதமான வளர்ச்சியை நம்முடைய ஆவடி இன்றைய காலகட்டத்தில் நல்ல சூழலில் இப்போ இருக்கிறது. மக்கள் மிக்க சந்தோஷம் அடைகிறார்கள். குடிநீர் வசதி எல்லாமே இருக்கிறது, சீராக இருக்கிற இந்த பகுதியினுடைய ஆவடி பகுதியினுடைய வளர்ச்சிகள்.
வணக்கம். நான் ஆவடி மாநகரம் பட்டாபுரம் பகுதியிலேருந்து வருகிறேன். நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கிறேன். நம்மளுடைய அமைச்சர் இந்த ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் பதவியேற்ற அப்புறம் பட்டாபுரம்ல வந்து மேம்பாலம் பணிகள் வந்து தடைப்பட்டு இருந்துச்சு. ஒரு 10 வருடங்களாக தடைப்பட்டிருந்த மேம்பாலத்தை வந்து தளபதி அந்த தேர்தல் பரப்புரையில் வரும்போது என்னென்ன திட்டங்களை வந்து இது பண்ணுவாரோ, டைட்டில் பார்க் வந்து பட்டாபுரம் பகுதியில் வந்து அது வந்து முதல்ல அதை கொண்டு வந்து அது வந்து அது ஓப்பனாக பண்ணிட்டார். அதனால் வந்து நிறைய ஒரு வேலைவாய்ப்புகளை வந்து மக்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேம்பாலம் பணி, ரயில்வே மேம்பாலம் பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக தடைப்பட்டிருந்த மேம்பால பணிகளும் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன அன்றாட மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அது வந்து எங்களோட அமைச்சர் வந்து எங்களோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து அதை வந்து எப்பொழுதுமே மக்களோட பணிகளுக்காகவே செய்து கொண்டிருக்கிறார். அதனால் ஆவடி பகுதி வந்து இப்போ நல்ல ஒரு பழைய மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது.
மக்களுக்கு எந்த திட்டம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததுல?
இல்லை, மகளிரை பொறுத்த வரைக்கும் மகளிர் தொகை வந்து அந்த விடுபட்ட மகளிருக்கும் சேர்த்து எல்லாருக்குமே கொடுக்குறனால அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஆட்சியிலும் கொண்டு வராத ஒரு திட்டத்தை, காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சின்ன படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லா பிள்ளைங்களும் வந்து கல்வி வந்து தடைப்படாமல் பள்ளிக்கு செல்கிறதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமைந்துள்ளது.
இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றிய அரசு, தேர்தல் ஆணையம் இவங்க எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒரு செயல்களை ஈடுபட்டு இருக்காங்க. தமிழ்நாடுன்றதை தாண்டி சமூக நீதிக்கு எதிரான செயல்களா இப்போ SIR அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது பல்வேறு மாநிலங்கள்ல பீகார்ல நடந்ததையும் பார்த்தோம். இப்போ தமிழ்நாட்டிலையும் SIRக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதனால நம்மளுடைய வாக்காளர்கள் யாரும் விடுபட்டு போகக்கூடாதுன்றதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஒரு வழக்கறிஞரா எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நடவடிக்கைகள் வந்து அந்த வாக்காளர் பட்டியல் வந்து விடுபடாமல் வந்து எங்கள் அவங்களோட கட்சியிலேருந்து BLA 2ன்ற மூலயமா என்ன பண்ணுறாங்கன்னா, எந்தெந்த மக்கள் விடுபட்டிருக்கோ அதை வந்து சென்றடைகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அவரோட திட்டத்தினால மக்கள் என்றுமே வந்து தளபதி தமிழ்நாடு முதலமைச்சரோட பக்கத்தில் தான் இருப்பாங்கண்டி. என்னதான் மத்திய அரசு வந்து எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் மாநில அரசு மக்களுக்கு வந்து எந்த திட்டம் நல்லபடியாக சென்றடையத்தக்க மாநில அரசு வந்து நல்லா திட்டங்கள் கொண்டு வராங்க. அதனால் மத்திய அரசு வந்து என்ன பண்ண முடியாது, என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் மாநில அரசு வந்து அது நல்லபடியாக செயல்படுறதுனால எந்த இதுவும் பின்விளைவும் இல்லை மக்களுக்கு.
என்னோட பேர் ஜெயந்தி. நான் ஆவடி பகுதியிலேருந்து வரேன். முதலமைச்சருடைய திட்டம் வந்து இலவச பயணம் வந்து மக்கள் வந்து நல்லா அதை பயன்படுறாங்க. நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க அன்னன்னைக்கு சம்பளத்தை வச்சு பஸ்ஸுக்கு எடுத்து வைக்கணும்னு யோசிக்கிறவங்களாம் கிடையாது. இப்போ அந்த இலவச பேருந்தால் வந்து மக்கள் வந்து எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முதியோர்களுக்கும் நிறைய திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அவங்களுக்கு எல்லாருக்கும் இலவச பேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க முதலமைச்சர் இந்த திட்டத்தால். காலையில் பள்ளிக்கு செல்கிற குழந்தைங்களுக்கு இலவச உணவு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து காலையில் வேலைக்கு போகிறதால குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியல. அந்த குழந்தைங்களுக்கு வந்து காலையில் இட்லி, பொங்கல் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து முதலமைச்சர் திட்டத்தால் எல்லா குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால் பெற்றவங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியலையேன்ற ஃபீலிங்ஸ் இல்லாமல் அவங்களும் சந்தோஷமாக வேலைக்கு போகிறாங்க. எல்லா திட்டம் பண்ணுறாரு. மகளிர் உரிமை தொகை அதை விட சிறப்பானது வந்து எல்லாருமே நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்க நமக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சிஎம் கொடுக்குற அந்த உதவித்தொகை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிறைய வரவேற்கிறாங்க மக்கள் அதை எல்லாமே. இன்னும் விடுபட்டவங்களுக்கும் எல்லாருக்கும் அவர் டிசம்பரில் முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் வந்துச்சுன்னா எல்லா மக்களும் இன்னும் ரொம்ப பயன்பட்டு சந்தோஷப்படுவாங்க. அமைச்சர் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த 4 வருஷ ஆட்சியில் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. எந்த டைமில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் அந்த டைமில் வந்து நிற்கிறதுக்கு அரசாங்கத்துலேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. வந்து ஃபஸ்ட்லாம் வந்து யாருன்னா கூப்பிட்டா கூட டக்குன்னு ஒரு வேலைன்னு செய்ய மாட்டாங்க. இப்போ தூய்மை பணியாளருக்கு நைட்டு எத்தனை மணிக்கு என்ன பிரச்சனைன்னு கூப்பிட்டாலும் ரோடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து காவா க்ளீன் பண்ண எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக செய்கிறாங்க. ஆவடி பொறுத்தளவுக்கு அமைச்சருடைய உத்தரவுப்படி எல்லாருமே ஒரு அன்பாக நடத்துகிறாரு. ஒரு தூய்மை பணியாளர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிறைய நல்ல திட்டங்களை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த 4 ஆண்டு ஆட்சிகள் வந்து அமைச்சரோட பணியும் சிஎம்மோட பணியும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆவடியில்
நீங்க ஆவடியில எத்தனை வருஷமா இருக்கீங்க?
22 வருஷமாக இருக்கும்.
22 வருஷமா நீங்க ஆவடியில இருக்கீங்க. கடந்த 10 ஆண்டு கால அதிமுக அரசிற்கும் திமுக அரசு திராவிட மாடல் அரசு பதவியேற்ற பின்பும் இந்த 4 ஆண்டு காலத்துல என்ன மாதிரியான வித்தியாசங்களை நீங்க பார்த்திருக்கீங்க?
அப்போ வந்து ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். தண்ணி நின்றுச்சுன்னா அது டக்குன்னு போகாது. இப்போ தண்ணி மழை பெஞ்சு 2 மணி நேரத்தில் அந்த இடத்துல தண்ணி எங்கே இருக்குன்னே தெரியல. அது டக்குன்னு அந்த டைமில் அமைச்சர் போய் அந்த இடத்துல நிற்கிறாரு. நைட்டு 12 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னோடனே முதலமைச்சர் வந்து அவர் ஆணைக்கிணங்க அமைச்சர்கிட்ட தகவல் வந்து உடனே இப்போ 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் டக்குன்னு அந்த இடத்துல ஸ்பாட்டில் வந்து நிற்கிறாங்க. ஃபஸ்ட்லாம் ஃபோன் பண்ணால் கூட ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்போ எந்த டைமில் யாரும் பண்ணாலும் அந்த டைமில் நமக்கு எல்லாமே சீரமைக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதிமுக ஆட்சி ஒப்பிடும்போது இப்போ திமுக ஆட்சின்றது வந்து மக்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
பக்கத்துல மக்கள் என்ன சொல்றாங்க உங்க ஏரியாலலாம்?
எங்கள் ஏரியா பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்குது, ரோடு நல்லா இருக்குது, தண்ணி பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து ரொம்ப நாங்கள் திமுக ஆட்சியை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆவடி பட்டாபுரம் தண்டூரை கிராமத்திலிருந்து வரேன்.
நான் இருக்கிற வார்டு வந்து 14வது வார்டு. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக மழை, ஒரு 3 நாள் மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் அங்கே இடுப்பு அளவுக்கு தண்ணி, குழந்தைங்க கடைக்கு போகிறதோ ஸ்கூல் போகிறதோ அந்த மாதிரி சமாசாரம் அங்கே வந்து போகவே முடியாது. இப்போது நம்ம திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த இடத்துல கிட்டத்தட்ட 4,50,00,000 ரூபா செலவு பண்ணி 1 கிலோமீட்டருக்கு அருமையான ஒரு மழைநீர் கால்வாய் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. இது நம்ம முதல்வருக்கும் நன்றி சொல்கிறோம், நம்ம நாசரனுக்கும் நன்றி சொல்கிறோம், மற்றும் ஆவடி நிர்வாகத்துக்கும் நன்றி சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில் பொறுத்தவரையிலும் இந்த ஏழை எளியோர்னு சொன்னாக்கா தினக்கூலிக்காரங்க, மரம் வெட்டுறவங்க, மண் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் பயனடையக்கூடிய வகையில் ஏழை பெண்கள் எல்லாருக்கும் இந்த இலவச பேருந்து, அதாவது இலவசம் துறை மகளிர் விடியல் பேருந்துன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அருமையான ஒரு திட்டம். அதையும் சொல்லணும்னு பண்ண சொன்னாக்கா ஏழை எளியவங்க வேலைக்கு போகிறாங்க. காலையில் குழந்தைங்க வந்து சோர்வோடு தான் ஸ்கூலுக்கு போகிற காலகட்டம் இருந்தது. அதையும் உன்னிப்பாக கவனித்து அந்த குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டத்தை சிறப்பாக கொண்டு வந்தார். எத்தனையோ தலைவர்கள் நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து மிக அருமையாக நடத்திட்டு போகிறார்.
மகளிர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அவங்களுக்கு தந்திருக்கக்கூடிய திட்டங்களால?
மகளிர் அவங்கள பற்றி சொல்லணும்னு சொன்னால், இதுவரையிலும் ஒரு அண்ணன் இருக்கார், தம்பி இருக்கார், தாய் மாமன் இருக்கார், எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் மாதம் மாதம் என் அண்ணனுக்கு என் தங்கச்சிக்கு நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்காரு இங்கே தமிழ்நாட்டில். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 10 மணிக்கு மேலே பெண்கள்லாம் வெளியே வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடி ஒர்க்கர்ஸ் வேறு எந்த தனியார் நிறுவனங்களில் தைரியமாக வேலைக்கு போகிறாங்க, எப்போ வேணாலும் வீட்டுக்கு வராங்க. நல்ல பாதுகாப்பு, நல்ல ஒரு நிர்வாக செயல்பாடு தமிழ்நாட்டில்.
வணக்கம், என்னோடய பேர் கருணா. நான் அந்த ஆவடி தொகுதியை சார்ந்தவன். நலத்திட்டங்கள் பார்த்தீங்கன்னா முதன்மையான திட்டம் நான் என்ன கருதுறேன்னா, நாங்கள் இருக்கிற பகுதியில் வந்து அரசு உயர்நிலைப் பள்ளி இருக்குது. பசங்களாம் படி நாங்கள் இருக்கிற பகுதியில் முக்கால்வாசி பேர் 90% பேர் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கீழ் வாழ்றவங்க தான் இருக்காங்க. காலை உணவு திட்டத்தினால அவங்க பயனடையும் போது அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து சந்தோஷமாக வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட போகும்போது கேட்கும்போது அது வந்து ஒரு நம்மளுக்கே ஒரு பெரிய ஒரு தாயுமானவர்ன்ற மாதிரி ஒரு அர்த்தமாக அது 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 அவங்க சொல்லும்போது நம்மளால் அதை உணர முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த பிள்ளைகள் சாப்பிட்டு அவங்க வந்து படிக்கும் பொழுது அந்த அட்டண்டன்ஸும் நல்லா இருக்குது. காலையில் அந்த வறுமை கோட்டுக்கு இருக்கிறதுனால அவங்களால சரியாக வந்து உணவு காலையில் கொடுக்க முடியாது. ஏன்னா காலையிலே வேலைக்கு போயிடுவாங்க. அந்த இதை போக்குனது வந்து பெரிதான திட்டம். அது வந்து வரவேற்க வேண்டிய ஒரு.
இப்போ குழந்தைகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினால் லட்சக்கணக்கான குழந்தைங்க காலைல சாப்பிட்றாங்க. அதே மாதிரி ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக தொடங்குறாங்க. அப்போ தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் அவர்களுக்கான உணவும் உறுதி செய்யப்படணும் அப்படின்றதற்காக கொடுக்கக்கூடிய இந்த திட்டம் உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானது?
நம்ம அந்த அவங்க தூய்மை பணியாளர்கள் வந்து செய்யும்போது நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கும். இந்த மழைக்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த இடத்துக்கு போகவும் முடியாது. நம்ம போடுற குப்பை, நம்ம போடுற அழுக்கை தான் அவங்க வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த உணவு திட்டம்ன்றது பெரிதான காரியம். இந்த காலையில் அவங்க சாப்பிடாம 2 மணி வரையும் அவங்க வந்து சாப்பிடாம தான் வேலை செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வேலை செய்வாங்க. டீயோ ஒரு பிஸ்கெட்டோ சாப்பிட்டு தான் வேலை செஞ்சு நான் பார்த்துருக்கேன். நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம டீ செலவுக்கு ஏதாவது எப்பயாவது கொடுப்போம். டெய்லியும் கூட கொடுக்க மாட்டோம், எப்பயோ ஒரு தடவை கொடுப்போம். அந்த உணவு திட்டம் வந்ததுனால அவங்களுக்கு வந்து பஸ்ஸு வயிறார வேலை செஞ்சுட்டு போகிறாங்க. மனசோர்வு இல்லை, ஒரு உடம்பு பலவீனம் கிடையாது. நம்ம முதல்வருக்கு நன்றி சொல்லியே அந்த வேலையை செய்கிறாங்க. அது பெரியதான ஒரு காரியம். இப்போ நம்ம ஆவடி தொகுதியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் வந்து இந்த டைட்டில் பார்க்குன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அது பாதியிலே கிடப்பில் போட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே பாலம், பட்டாபுரம்ல ரயில்வே பாலம், அதையும் பாதியிலே அது அந்த பாலம் போடாதனால பாதியிலே கிடந்ததுனால அந்த ட்ராக் கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து பல வருடமாக வந்து ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி சேக்காடு பகுதியில் பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதை ஒன்று போட்டாங்க. ஏன்னா அந்த ட்ராக் கிராஸ் பண்ணி தான் வரணும். அதிகமான விபத்துக்கள் ஏற்படும் அந்த ரயில்வே கிராஸ் பண்ண முடியாமல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆவடி மருத்துவமனை அதுவும் கிடப்பில் போட்டாங்க. அணனூர் மேம்பாலம் அதுவும் கிடப்பில் போட்டாங்க. கடந்த தேர்தலில் நான் தொகுதி அமைச்சர் அவர்கள் அண்ணன் நாசர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரு. நான் வந்து இது எல்லாம் உடனே சொல்லி முடித்த சொன்னபடி நான் கண்டிப்பாக செய்வேன்னு சொல்லி 1.5 2 வருடங்களில் எல்லாவற்றையும் முடித்து கொடுத்து மக்களுக்கு பெரிதான காரியங்களை செஞ்சு கொடுத்தாரு. இப்போது அனூர் மேம்பாலத்தில் வந்து அயப்பாக்கம் அம்பத்தூர் போகிறவங்கலாம் ஈஸியாக வந்துடுறாங்க. அந்த பக்கம் வந்து ஆவடிக்கு வரணும்னா அம்பத்தூர் எஸ்டேட்லேருந்து அம்பத்தூர் ஓட்டி திருமுல்லைவாயில் அப்படி தான் வரணும். இப்போ வந்து ஜனங்க ஈஸியாக கடந்து போய் ஈஸியாக கடந்து வராங்க. மேம்பாலம் கடக்க தேவையில்ல, வெயிட் பண்ண தேவையில்ல. இப்போ புதுசாக 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து அம்பத்தூர் எஸ்டேட்லேருந்து இந்த அண்ணனூர் வழியாக ஆவடிக்கு பஸ்ஸும் அமைச்சர் அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த பகுதி மக்கள் வந்து நடந்து போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னா 2-3 கிலோமீட்டர் நடந்து போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு. ஜனங்க அங்கேயே இருந்து நன்றி உள்ள, ஏன்னா நாங்கள் அனுதினமும் அந்த சைடு போயிட்டு வரும்போது ஜனங்க வந்து நன்றி சொல்கிறாங்க. அந்த அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்னா ஆட்டோ பிடிச்சி 100 ரூபா கொடுக்கணும். இப்போ ஃப்ரீயாக வராங்க மகளிர். அது மகளிர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அதில். அதே மருத்துவமனை கூட வந்து கிடப்பில் போடப்பட்டிருந்தது. இப்போது மருத்துவமனை வந்து இப்போ எல்லா பெட்டும் ஃபுல்லாகுது. எல்லாம் ஜனங்க வந்து பார்க்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க, எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. சேக்காட்டில் போட்ட அந்த சுரங்கப்பாதையில் பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதையில் தண்ணி நிற்கும். ஆனால் இப்போ இருக்கிற அமைச்சரோட உத்தரவின் பேரில் என்னதான் மழை பெஞ்சாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான், அதுக்கப்புறம் அந்த தண்ணி நிற்கிறதில்ல. அவர் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து அந்த வேலையை செய்ய வைக்கிறாரு. அதே மாதிரி பட்டாரம் பாலம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஏன்னா நாங்கள் அனுதினமும் அந்த சைடு போயிட்டு வரவங்க. ட்ரெயின் வருதுன்னா நாங்கள் அரை மணி நேரம் நிற்கணும். வண்டி போக்குவரத்து அதிகம் அந்த இடத்துல. இங்கேருந்து கிராஸ் பண்ணி அங்கே போகும்போது அரை மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்கும். இப்போது அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. அதேமாதிரி நான் இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா 45-50 வருஷமாக நாங்கள் வந்து ஒரு ரேஷன் கடைக்கு போனோம். நாங்கள் அந்த பைபாஸ் ரோடு கடந்து சிடிஹெச் ரோடு கடந்து அதுக்கப்புறம் இன்னொரு ரோடு போலீஸ் கோடு அந்த HVF போகிற அந்த ரோடை கடந்து தான் நாங்கள் இருக்கிற பகுதி மக்கள் வந்து ரேஷனுக்கு போகணும். வயசானவங்கலேருந்து சின்ன பசங்கலேருந்து பெரியவங்கலேருந்து. இப்போது 45-50 வருஷமாக கோரிக்கை வச்சு நடக்காததை எங்கள் அமைச்சர், எங்கள் தொகுதியின் அமைச்சர் கோரிக்கை வைத்த 6 மாதங்களிலே எங்களுக்கு வந்து ரேஷன் கடையை கொண்டு வந்தார். இப்போ ஜனங்கள்லாம் சந்தோஷமாக அங்கேயே வாங்கிறாங்க. மொத்தம் 1200 மட்டும் இருந்து 1300 குடும்பங்கள் இப்போது அந்த ரோடு கிராஸ் பண்ணுறதில்ல, எந்த ஒரு விபத்தும் இல்லை, தாராளமாக வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வயதானவங்களுக்கும் 70 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கும் அந்த ஊனமுற்றவங்களுக்கும் வீட்டுக்கே வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்குறோம். எல்லாம் ஜனங்கள்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களால நடக்க முடியாது, வெயிட் தூக்கிட்டு போக முடியாது.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் தாயுமானவர் திட்டத்துல ரேஷன் பொருட்கள் வருது.
ஆமாம், அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வீட்டு வாசலே இப்போ நிற்குது. அவங்களே எடுத்து வந்து வீட்டில் கொடுத்துட்றாங்க. இதனால வந்து ஜனங்க அவ்வளோ சந்தோஷம், வயசானவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.
உங்கள்கிட்ட என்ன சொல்றாங்க? அது சந்தோஷத்தை எப்படி பகிர்ந்துக்கிறாங்க?
நன்றி தான் சொல்கிறாங்க. இது வந்து அமைச்சருக்கும் நன்றி சொல்கிறாங்க, முதல்வருக்கும் நன்றி சொல்கிறாங்க. கஷ்டப்பட்டு போக வேண்டியது, ரோடு கிராஸ் பண்ணிட்டு போகணும், வெயிட்டு தூக்கிட்டு வரணும், இல்லை ஆட்டோ பிடிச்சிட்டு போகணும். ஆனால் வீடு தேடி வரும்போது அது எவ்வளோ பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீண்டும் இந்த ஆட்சி வந்து இன்னும் அநேக செய்யணும். இது மாதிரி எங்கள் அமைச்சர், அதே மாதிரி இன்னொரு விஷயம், அமைச்சரை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடணும். எங்கள் அமைச்சர் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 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 கோரிக்கை, ஒரு மனு உடனே கொடுக்குறோன்னா கொடுத்த அடுத்த நிமிடம், அடுத்த நொடியே அந்த துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கு எங்கள் எதிரிலே, இப்போ நாங்கள் ஒரு மனு கொடுக்குறோன்னா அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு உடனே ஃபோன் செய்து நேரடியாக அவரே பேசுகிறார். அவரே பேசி இந்த பிரச்சனையை வந்து அவங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, இது என்னன்னு பார்த்துட்டு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே செஞ்சு கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒரு அமைச்சர் எங்களுக்கு கொடுத்ததுக்கு முதல்வருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும்.
மகளிர் சுய உதவி குழு மூலமாக நான் பயனடைஞ்சிருக்கேன். என் டெய்லர் ஷாப் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 மிஷின் வந்து நான் மகளிர் சுய உதவி குழு மூலயமா தான் நான் அது வந்து அந்த மிஷின் வாங்கி போட்டேன். இதுக்காக முதலமைச்சருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அப்போ நீங்க வந்து இன்னைக்கு தொழில் முனைவோர், நீங்களே சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எனக்கு டெய்லரிங் தெரியும். அதனால நான் இப்போ மகளிர் சுய உதவி குழு மூலயமா 2 மிஷின் வந்து நான் வாங்கி போட்டு இன்றைக்கி தனியாக ஒரு டெய்லர் கடையை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கால ஆட்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. அடுத்து எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்க இந்த எஸ்ஐஆர் கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா இது வந்து டீச்சர்ஸ் வச்சு பண்ணுறாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ் அவங்கள வச்சு அந்த ஃபார்ம் கொடுக்க வைக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே சரியான பயிற்சி வந்து கொடுக்கல. அப்போ இது எடுத்து பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது சரியான புரிதல் இல்லை. இருந்தாலும் இதையும் எங்கள் முதலமைச்சர் கடந்து வருவார். இதையும் நாங்கள் சரி பண்ணி இதுவும் ஒருத்தருடைய ஓட்டும் வந்து எதுவும் ஆகாமல் எந்த இதுவும் பண்ண தமிழ்நாடுடைய கட்டமைப்பை காப்பாற்றுவார்.
நீங்க எத்தனை வருஷமா ஆவடியில இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 17 வருஷமாக இருக்கேன்.
ஆவடியில இந்த 4 ஆண்டு காலத்துல எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
மிகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் நிறைய நல்ல திட்டங்கள் நம்ம முதல்வர் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் ஏராளமாக நல்ல திட்டங்களால் நிறைய பேர் இங்கே பயனடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக இங்கே IT park வந்ததாக இருக்கட்டும், அது மூலிமா நிறைய மாணவர்களுக்கு, டிகிரி முடித்த மாணவர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு திட்டத்தில் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க. அதை விட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நல்ல திட்டத்தை சொல்லணும்னா நாம் முதல்வர் திட்டம். நாம் முதல்வர் திட்டத்து மூலமாக நிறைய மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதில் குறிப்பாக எங்கள் ஆவடி சரௌண்டிங்கில் இருக்க நிறைய மாணவர்கள் வந்து படித்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா எங்கள் திருமுல்லைவாயிலில் ஒரு பெண் வந்து அவங்க டிகிரி முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஜெர்மனியில் போயிட்டு செட்டில் ஆகணுன்றது அவங்களோட குறிக்கோள். அதுக்கு ஜெர்மனி லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு அந்த கோர்ஸஸ் செய்கிறதுக்கு அவங்களால பண வசதி இல்லை. அது வந்து நம்ம உதயநிதி அண்ணா அவர்கிட்ட அணுகுமுறை அணிஞ்சு இப்போ அந்த கோர்சஸ்க்கு ஆன ஃபீஸ் எல்லாமே கட்டி இன்னைக்கு அவங்க அந்த கோர்சஸ் முடிச்சு கூடிய விரைவில் வந்து அவங்க ஜெர்மனி போக போகிறாங்க. அது வந்து ஒரு அடித்தட்ட மக்களுக்கு வந்து பயனடைஞ்சு அடுத்த தலைமுறை வந்து அடுத்த ஸ்டெப்பு போகிறாங்கன்றது வந்து பெரிய விஷயம். ஸோ ஏன்னா இன்றைக்கி எஜுகேஷன் வந்து மாறினாலே நமக்கு இன்றைக்கி நிறைய அறிவுரைகள், நமக்கு அரசாங்கம் கொடுக்குற அறிவுரைகள்லாம் நமக்கு நல்லா புரிஞ்சிடும். ஓட்டு நம்ம போடுறோன்னா யாருக்கு போடணும், இதனால நம்மளுக்கு என்ன பயன், நமக்கு மட்டும் இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன பயன் கிடைக்குது, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயங்கள் தெரியணும். ஏன்னா இது எதுக்காக வந்து முதல்வரையை வந்து நாங்கள் தாயுமானவர் சொல்கிறோன்னா, ஒரு பெண்ணோட அடிப்படை தேவையிலிருந்து அவள் பிறந்து வளர்ந்து படித்து அடுத்த கட்ட திருமணமானா கூட அவள் வேலையை தொடர்றதுக்கு கூட நிறைய திட்டங்கள் இருக்குது. அவள் கன்சீவானா கூட குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் 1 இயர் லீவ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதனால் நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போது என் வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுடைய பொண்ணு வந்து டிகிரி படிக்கிறதுக்கு இன்றைக்கி மாதம் மாதம் அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் விழுது. ஸோ பஸ்ஸு ஃப்ரீயாக கிடைக்குது. இப்போ காலேஜுக்கு போனால் அவங்களுக்கு தேவையான புக்ஸு, சில புக்ஸ்லாம் வாங்க முடியாதுல, அந்த 1000 ருபீஸ் சேவ் பண்ணி அந்த புக்ஸ்லாம் வாங்கி படிக்கிறா. அதனால அவள் வந்து என்கிட்ட பர்சனலாக சொன்னா, அக்கா நான் இந்த புக்லாம் நான் வாங்கினேன், எனக்கு ரொம்ப ஹாப்பி, அம்மா கிட்ட கேட்க முடியல, இதனால நான் அந்த புக்கு வாங்கி படித்ததுனால இந்த கோர்சஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. இப்போ ஐடி கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கா. ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்காங்க. நிச்சயமாக இந்த அடுத்த எலெக்ஷனில் வந்து நிச்சயமாக நம்முடைய திராவிட கழகம் தான் வெற்றி பெறணும்னு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் இந்த திராவிட கழகம் வந்து சிறப்பான ஆட்சியை தொடரணுன்றது என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
என் பெயர் சந்திரலோகன். ஆவடி காமராஜ் நகர் ராமலிங்கபுரத்தில் வசிக்கிறேன். என்னுடைய பகுதி தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி. அந்த பகுதிக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் நிறைய அமைந்து அங்கிருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த மகளிர் சுய உதவி குழுக்களின் மூலம் பணங்களை பெற்று இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய சீரிய முன்னெடுப்பில் அவர்கள் எல்லோரும் ஒரு நிறைவான பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்லாட்சி வழங்கி கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
அதனால் மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட எளிய மக்கள் ஒரு நல்ல நிலைமையில் 3 வேளையும் முழுசாக சாப்பிட்டு அந்த குழந்தைகள் படிக்குவதற்கும் அவர்களுடைய வருகால எதிர்காலத்தில் செழுமையாக வாழ்வதற்கும் ஒரு சிறந்த தாயுமானவராக நம்மளுடைய தளபதி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பது நான் அன்றாடம் கண்ணில் பார்க்கின்ற ஒரு நல்ல காட்சியாக மக்கள் அன்போடும் நல்ல சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவத்தில் நான் கடந்த 4 ஆண்டுகளாக நான் பயன்பெற்று வருகிறோம். என் மனைவியும் நானும் சுகர் மற்றும் பிபி போன்ற நோய் பிணிகளிலிருந்து நாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தோம். முதல்வருடைய சீரிய முயற்சியில் மக்களை தேடிய மருத்துவம் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு வீடாக சென்று அவர்களை சோதித்து அவர்களுடைய பிபி, அவர்களுடைய சுகர் போன்ற தன்மைகளை அறிந்து அன்றாடம் தேவையான மாத்திரைகளையும் அவர்கள் பயன்பெறுவதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டு இன்று நானும் என்னுடைய குடும்பத்தினரும் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முதல்வர் அவர்கள் தாயுமானவராக இருந்து எங்கள் குடும்பத்தை பேணி காத்து வருகிறார்கள். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் எனது சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது காமராஜர் நகர் மெயின் ரோடில் அமைந்துள்ள மகளிர் உயர்நிலை பள்ளிக்கு கடந்த 10 வருடங்களாக சிறந்த ஒரு கட்டிட வசதி இல்லாமல் 1200 மாணவர்கள் பெண்கள் படித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நமது மண்ணின் மைந்தர் ஆவடி மாண்புமிகு சாமு நாசர் அவர்கள், வெளிநாடு வாழ் தமிழர் மற்றும் பிற்பட்டோர் நலத்துறை மந்திரி அவர்கள் இந்த தமிழக முதல்வரால் சிறந்த அமைச்சராக ஒருவரை தேர்ந்தெடுத்து ஆவடி மாநகருக்கு அமைத்து தந்ததனால் இன்று 3 அடுக்கு மாடி காமராஜர் மெயின் ரோட்டில் சிறந்து இன்று 1200 மாணவர்கள் சிறப்பாக படித்து கல்வி பெறுவதற்கான ஒரு அடித்தளத்தை அமைத்து கொண்டு அவருக்கு ஆவடி வாழ் காமராஜர் நகர் மக்கள் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் விரும்பக்கூடிய தலைவராக, மக்களுக்கான வளர்ச்சி பணிகளை தரக்கூடிய தலைவராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்துட்டு இருக்காங்கன்றதற்கான உதாரணம் தான் நீங்க சொல்ற மாதிரி ஆவடி சட்டமன்ற தொகுதியில என்ன மாதிரியான வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கு, மக்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு, அதனால மக்கள் பொருளாதாரத்துல எந்த அளவு மேம்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க சொந்தமா இன்னைக்கு தொழில் தொடங்கி டெய்லரிங் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களால உங்களுடைய சம்பாத்தியம் அதை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், நான் எனக்காக செலவு பண்ணலான்ற ஒரு உரிமை உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்களால மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்மளால களத்துல பார்க்க முடியுது. இவ்வளவு நேரம் பல்வேறு விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.